நமது மாணிக் டிவியின் அன்பார்ந்த பொக்கிஷ கண்மணிகளே, வணக்கம். அடியேன் ஆதி அந்த மாணிக்க வாசக சிவசன்மார்க்க பீடத்தின் குரு மாதாஜி டாக்டர் ஜெயந்தி ஸ்ரீபா சிவாச்சாரியார். பிரபஞ்ச நடராஜரின் புகழ் ஓங்குக உலகமெல்லாம். சிவஜோதி சிவஜோதி சிவகாமி சிவஜோதி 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 சிவகாமி சிவஜோதி. ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்மளோட டாபிக் அதாவது குந்தி தேவியின் தோஷம் நீங்கியது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதற்கு வந்து நம்ம இதைய கம்பேர் பண்ணுறோம். மாணிக்க வாசகர் சிவ சிவபுராணத்தில் திருவாசகத்தின் சிவபுராணத்தில் பதினொன்னாவது பாடலில் ஒரு பாடல் சொல்லியிருக்கிறாரு. கரந்தபால் கண்ணலோடு நெய்கலந்தாற்போல சிறந்த அடியா சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை அப்படின்னு பதினோராவது பாடல்ல சொல்றாரு. இதுக்கு வந்து அதாவது குந்தி தேவியின் தோஷம் எப்படி போனதுங்கிறத பற்றி இந்த விளக்கத்தில் இது கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது குந்தி மகாதேவி பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவங்களுக்கு வந்து பஞ்சபூதங்கள் மூலமாக தான் குழந்தைகள் பிறந்தது. இந்த பஞ்சபூதங்கள் மூலம் மூலமாக குந்தி தேவிக்கு குழந்தைகள் பிறந்ததுனால அதில் மொதல் குழந்தை வந்து கர்ணன் தான் பிறந்தாரு. கர்ணனை என்ன பண்ணிட்டாங்க, நம்ம கல்யாணமாகாததுக்கு முன்னாடியே கர்ணன் பிறந்துட்டதுனால பயத்தில் குந்தி தேவி ஒரு பேழையில் வச்சு ஆற்றுல விட்டுறாங்க. அப்போ ஆற்றுல விட்டுட்டு மித்த குழந்தைகளை அதுக்கு பிறகுதான் கல்யாணமாகி பஞ்சபாண்டவர்கள் பிறக்கிறாங்க. இது என்னவாகுதுன்னா குந்தி தேவிக்கு வந்து ஒரு தோஷமாக மாறிடுது. இந்த தோஷத்தினால குந்தி தேவி மன நிம்மதி கெட்டு போய் மனக்குழப்பத்தில் வாழ்க்கையே வாழ முடியாத ஒரு சூழலுக்கு மிக அந்த இந்த பஞ்ச பஞ்சபாண்டவர்களோட மிக சிரமப்பட்டு தோஷமடைஞ்ச வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்போதான் வந்து குந்தி தேவி என்ன பண்ணுறாங்கன்னா சிவபெருமானை நினச்சி சிவபூஜைகள் பண்ணுறாங்க. சிவபூஜைகள் பண்ணினாலாவது நமக்கு இதிலிருந்து விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி பண்ணும்போது தான் அப்போ வந்து அவங்களுக்கு ஞானோதயத்தில் சிவபெருமான் சொல்கிறாரு, இந்த மாதிரி உன்னோட தோஷம் போகணும்னா நீ வந்து ஐந்து நிறங்களுடைய சிவபெருமானை போய் வழிபடு. அது இல்லாமல் நீ ஏழு தீர்த்தங்களுடைய அதில் போய் குளிச்சுட்டு அஞ்சு நிறங்களுடைய சிவபெருமானை நீ வழிபட்டேன்னா உனக்கு உன்னுடைய தோஷம் இதிலிருந்து உன்னோடைய தோஷங்களிலிருந்து நீ வெளியேறி உனக்கு நல்லா மனக்கவலையெல்லாம் போய் நல்ல சந்தோஷமான அமைப்புக்கு வந்து சேருவே அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ குந்தி தேவியும் எங்கே போய் ஏழு கடல் இருக்கிற இடத்துக்கு நம்ம எங்கே போய் கும்பிடுறது அப்படின்னெல்லாம் யோசனை பண்ணும்போது தான் அப்போது பஞ்சவர்ணேஸ்வரர் கோயிலை பற்றி அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த பஞ்சவர்ணேஸ்வரர் கோயில் இப்போ எங்கே இருக்குதுன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்து கும்பகோணம் போகிற வழியில் பாபநாசம் பக்கத்தில் நல்லூருங்கிற இடத்துல வந்து பஞ்ச ப பஞ்சவர்ணேஸ்வரர் கோயில் வந்து இருக்குது. இந்த பஞ்சவர்ணேஸ்வரர் கோயிலில் வந்து சிவபெருமான் வந்து காலையில் சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி சூரியன் உதயமான பின்னாடியும் அதே மாதிரி சாயந்தரம் வந்து சூரியன் அஸ்தமனத்துக்கு முன்னாடியும் வந்து ஐந்து நிறங்களாக காட்சி கொடுக்குறாரு. ஒவ்வொரு வேளையுமே அஞ்சு நிறங்களில் காட்சி கொடுக்கறத போய் நம்ம இன்றைக்கும் தரிசனம் பண்ணலாம். அந்த கோயிலில் தான் இவங்க போய் ஏழு கடல் தீர்த்தம் இருக்குது. அதாவது சப்த சாகர தீர்த்தம் அதுக்கு பேர். சப்த சாகர தீர்த்தத்தில் வந்து குளிச்சுட்டு அவரை வந்து சுவாமி கும்பிடுறாங்க. அந்த சுவாமி பேர் வந்து கல்யாண சுந்தரேஸ்வரர். வணங்கி சுவாமி கும்பிட்டதுனால தான் குந்தி தேவியோட தோஷங்களெல்லாம் அங்கே விலகிருச்சு. அங்கே இன்னொரு சிறப்பு என்னென்னா, அந்த கோயிலில் எல்லா கோயில்லையும் பெருமாள் கோயிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க சடாரி வச்சு பூஜை பண்ணுவாங்க. ஆனால் சிவபெருமான் கோயிலில் எங்காவது சடாரி வச்சு பூஜை பண்ணி பார்த்துருக்குறீங்களா? அந்த மாதிரி சடாரி வச்சு பூஜை, அதாவது சிவபெருமானோட பாதத்தை வச்சு சடாரி வச்சு பூஜை பண்ணுற ஒரே பழக்கம் இந்த பஞ்சவனேஸ்வரர் கோயிலில் தான் இருக்குது. இதை நீங்களும் போய் தரிசனம் பண்ணுனீங்களா உங்களுக்கு குந்தி தேவிக்கு எப்படி தோஷம் போய் மனக்கவலை மனக்கவலைகளெல்லாம் அகன்று நல்ல திருப்பங்கள் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட்டதோ அதே மாதிரி மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். அதுக்கு தான் மாணிக்க வாசகர் என்ன சொல்றாருன்னா, கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல. அதாவது கறந்த பால், கறந்த பால்ங்கிறது என்ன, அப்போதான் புதுசாக கறந்த பால், அதாவது நம்ம போய் டைரியில் வாங்குறதோ இல்லை ஃப்ரிட்ஜிலிருந்து வச்சு எடுத்த பாலையோ அவர் சொல்ல கிடையாது. அந்த கறந்த பால் கண்ணலோடு அப்படிங்கன்னா கரும்பு சாறு, கரும்புச்சாறை வந்து நீங்கள் அந்த கறந்த பாலோட கலக்கி நெய் கலந்தாற் போல, நெய் கலந்த இங்கே நெய் மாணிக்க வாசகர் எதை சொல்கிறாரு, நெய்ங்கிறது இங்கே தேனை சொல்கிறாரு. அந்த நெய் கலந்தாற் போல இதையெல்லாம் மூணையும் கலக்கும் போது எவ்வளவு ஒரு இன்பமான சுவை கிடைக்குது. அந்த சிறந்த அடியார் சிந்தனைகள், அந்த மாதிரி அடியார்களுக்குள்ள சிந்தனையில அவ்வளவு இனிமையானவனா வந்து இறைவன் ஈசன் வந்து நமக்கு தோன்றுவார். தேனூறி நின்று, தேனூறி நின்றுன்னா அதாவது ஒரு பலாச்சொலையை கொண்டு போய் தேனில் போட்டிங்கன்னா அது பாருங்க நாலஞ்சு நாள் ஆனாலும் தேனில் ஊறின பலாச்சொலை வந்து என்றைக்குமே கெட்டு போகாது. அதை மாதிரி சிவபெருமான் என்னைக்கு நம்ம மனசில் ஊறிட்டாரோ அவரும் அதே மாதிரி தான் நமக்குள்ள என்றுமே நிலைச்சி இருக்கக்கூடியவர். அதனால தான் என்ன சொல்கிறாங்க, தேனூறி நின்ற அப்படின்னு சொல்கிறாரு. பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான், பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான்னா அதாவது நமக்கு வந்து பிறப்புங்கிற இந்த இதை வந்து அவர் அறுத்திருந்து மறுஜென்மம் நமக்கு வர வரவிடாம செய்யக்கூடிய நம்மளுடைய பெருமான் யாருன்னா சிவபெருமான் தான். நிறங்கள் ஓர் ஐந்துடைய, நிறங்கள் வந்து ஐந்து நிறங்களை உடையவர், அதான் பஞ்சவனேஸ்வரர். ஐந்து நிறங்களை உடைய அவர் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். விண்ணோர்கள் ஏத்த, விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த, விண்ணோர்கள்ங்கிறது இங்கே எதை குறிக்குதுன்னா தேவர்களை குறிக்குது. தேவர்களெல்லாம் உன் அவரை துதிப்பாட அப்ப கூட நீ மறைஞ்சிருந்த, ஆனா விண்ணோர்கள் மறைந்திருந்தாய், விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையன் தன்னை, நான் இத்தனை பாவத்தையும் செஞ்சிருக்கிறேன், இவ்வளவு வல்வினையும் செஞ்சிருக்கிறேன், எனக்கு போய் அனுகிரகம் கொடுத்து என்னையும் உனக்குள்ள ஆட்கொண்டுட்டேயப்பா, அந்த மாதிரி என்னோட தோஷத்தையெல்லாம் நீக்கி எப்படி குந்தி தேவியோட தோஷம் எப்படி போச்சு அந்த மாதிரி பஞ்சவர்ணேஸ்வரர் வணங்குனதுனால பஞ்சபூதங்களோட சக்தியும் நமக்கு கிடைக்கும். அது இல்லாமல் தோஷங்களும் நீங்கும். எல்லா அனுகிரகத்தையும் கொடுத்து நமக்கு மனக்கவலைகளை நீக்கி மன சந்தோஷத்தோட இந்த பிறவி பக பயணம் வந்து நமக்கு நல்லபடியாக கொடுத்து நம்மளை வசதி வாய்ப்புகளோட வாழ வைப்பார். பக்தர்களே, நீங்களும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும் வாங்க. சிவபுராணத்தில் வந்து இந்த பாடலை நீங்கள் பாடுங்க, வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. நன்றி அன்பர்களே.